இன்று 18ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2016ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 7:45 மணி தொடக்கம் 8:45 மணி வரை, மாலை 3 மணி தொடக்கம் 4 மணி வரை, ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள். மேஷம், மறைமுக விமர்சனங்களும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போங்கள். அரசு காரியங்கள் இழுபறியாகும். வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். போராடி வெல்லும் நாள். ரிஷபம், தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பிரிய மாணவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். மதிப்பு கூடும் நாள். மிதுனம், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவினர் நண்பர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். முயற்சியால் முன்னேறும் நாள். கடகம், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும். உற்சாகமான நாள். சிம்மம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். உதவி கேட்டு உறவினர் நண்பர்களும் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்குவார்கள். சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். கன்னி, பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். துலாம், குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு உயரும். திடீர் யோகம் கிட்டும் நாள். விருச்சிகம், புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். தனுசு, எதிர்பார்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டு. மகளுக்கு நல்ல வரன் அமையும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஆதரிப்பார்கள். உழைப்பால் உயரும் நாள். மகரம், தன்னிச்சையாக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. தைரியம் கூடும் நாள். கும்பம். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகு இளமை கூடும். விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாக உயரும். புதிய பாதை தெரியும் நாள். மீனம். ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் சில விஷயங்களை திட்டமிடுவது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். உங்கள் மீது சிலர் பழி சுமத்துவார்கள். மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டாம். வாகனத்தை எடுக்கும் முன் எரிபொருள் இருக்கிறதா என பார்த்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள்.